டிரான்ஸ்போர்ட் போக்குவரத்து துறை தமிழ்நாட்டில் பல ஆண்டுகளாக வந்து நஷ்டத்துல எங்குதுன்னு சொல்றாங்க. ஆள் எடுக்கிறது டிரான்ஸ்போர்ட்ல பல பேர் வந்து ரெண்டு பஸ்ல ஒரு கண்டக்டர் கிடையாது, இங்கே டிக்கெட் மூணு பேர் ஒர்க் பண்ண சிடிசியில் ரெண்டு பேர் ஆகிட்டாங்க. இப்படிலாம் போகக்கூடிய தமிழ்நாடு டிரான்ஸ்போர்ட்டில் இலவச பஸ் தேவையா? அதுவும் இலவச பஸ் நல்லா போகுதா? மழை பெஞ்சா ஃபுல்லாக எந்த பஸ்லையும் உட்கார முடியல,
சார், இந்த இலவச பஸ்ஸுங்கிறது மக்களை ஒரு ஏமாற்றக்கூடிய வேலை. ஏங்க, இங்கேருந்து அங்கே போனால் ஒரு பத்து ரூபா பதினஞ்சு ரூபா கொடுத்து பஸ்ஸில் போக போகிறாங்க, வர போகிறாங்க. இது ஒரு தேவையில்லாத திட்டம். அதை மக்களே சொல்கிறாங்க. அதுவும் இல்லாமல் அந்த பஸ்ஸை நம்ம பயன்படுத்துறதுனால எவ்வளவு பெரிய மரியாதை குறைவாக நடத்துகிறாங்க அந்த நடத்துனரும் டிரைவரும். பஸ் ஸ்டாப்பில் பெண்கள் ஏதாவது நின்னா நிப்பாட்ட மாட்டாங்க, பாஸ் ஆகி போயிட்டே இருப்பான். இல்லை அல்லது பஸ் ஸ்டாப்பு தாண்டி ஒரு பத்து அடி தள்ளி கொண்டு நிப்பாட்டி கஷ்டப்பட்டு உங்களை ஓட வச்சு ஏற்றுவான். அப்புறம் ஏறும்போது இந்த ஆடு மாடுகளை பேசுகிற மாதிரி நடத்துனர் வந்து பேசுறது, மரியாதை எல்லாம் பேசுறது.
மரியாதை இல்லை
காரணம் என்ன அப்படின்னா, அமைச்சரே சொல்லியிருக்காரு ஓசியில பயணம்னு சொல்லி ஒரு இதுல மேடையில பேசியிருக்காரு. உங்களை யார் கேட்டாங்க? இந்த ஓசி பயணம் தேவையில்லை, எவ்வளவோ திட்டங்கள் நல்ல திட்டங்கள் இருக்கு. அப்போ அதெல்லாம் செயல்படுத்தாம இங்க என்ன பண்றாங்க, மக்களை ஏமாத்துறதுக்கு, மகளிரை ஏமாத்தணும். அவர் என்ன மைண்ட் செட்ல கட்சிகள் அரசியல் கட்சி நினைக்குதுன்னா, பெண்களை கவர்ந்துட்டோம் அப்படின்னா நமக்கு என்ன ஓட்டு பல்கா கிடைச்சிரும்னு நினைக்கிறாங்க. ஆனா இன்றைய பெண்கள் எனக்கு தெரிஞ்சு இப்போதைய உள்ள சூழ்நிலைக்கு நிறைய மாற்றங்கள் வந்திருக்கு. அவங்கள்ட்ட நிறைய மாற்றம் இருக்கு. ஆஹ் சிந்திக்கிறாங்க பெண்கள் எல்லாமே. இப்போ வந்து முன்னாடி வந்து வீடுல டிவி செய்தியெல்லாம் ரொம்ப கம்மியாக தான் இருக்கு. இப்போ எல்லாரும் கையிலுமே மொபைல் ஃபோன் இருக்கு. அந்த மொபைல் ஃபோன் மூலியமா இன்னைக்கு வந்து தமிழகத்தில் நடக்கக்கூடிய ஹிந்து விரோத செயல்கள் எல்லாமே அவங்க பார்க்குறாங்க, தெரிஞ்சுக்கிறாங்க. அப்போ ஒரு சின்ன ஒரு விழிப்புணர்வு எல்லாருக்கும் மனசுலையும் வந்திருக்கு. அந்த விழிப்புணர்வு வந்து ஓட்டு வங்கியா மாறினா தமிழகத்துக்கு ஒரு பெரிய விடிவு காலம் இருக்கு. கொண்டு விட்டா காசு கொடுக்குறீங்க.
சார். இப்போ குடும்ப தலைவி வந்து எல்லாத்துக்கும் ஆயிரம் ரூபாய் உண்டுன்னு சொன்னாங்க. எம்பி தேர்தல் வரும்போது தான் பணம் போடுறாங்க. அதே கொஞ்சம் பேருக்கு தகுதி உள்ள குடும்ப தலைவி. இதெல்லாம் மக்களுக்கு சிந்திக்க
அப்ப இவங்க ஆயிரம் ரூபாய் கொடுக்கலன்னா அந்த அம்மா குடும்ப தலைவிக்கு தகுதி இல்லையா? இல்லை, எனக்கு புரியல.
இலவச
இப்ப ஆயிரம் ரூபாய் அதாவது என்ன சொல்லியிருக்காரு, தகுதி உள்ளவங்களுக்கு குடும்ப தலைவிக்கு ஆயிரம் ரூபாய் கொடுப்போம். அப்ப ஆயிரம் ரூபாய் வாங்காதவங்களாம் குடும்ப தகுதி இல்லாதவங்களா? குடும்ப தலைவி தகுதி இல்லாதவங்களா? அரசாங்கம் என்ன சொல்லுது? கொடுத்தா நீங்க எல்லாத்துக்கும் கொடுக்கணும்.
இல்லை சார், தமிழ்நாட்டில் அவ்வளோ பேர் கொடுக்க முடியாது இல்லை. அதனால இப்படி ஒரு
அப்புறம் ஏன் அப்புறம் ஏன் அந்த திட்டம்? உங்களால தமிழ்நாட்டு எல்லாத்துக்கும் கொடுக்க முடியலன்னா ஏன் வைக்கிறீங்க அந்த திட்டத்தை? வைக்க வேணாம்.
மக்கள் ஓட்டு போடணும்.
அப்ப மக்களுக்கு வந்து யாரு ஓட்டு போனா புவர் ஃபேமிலி ஓட்டு கிடைக்கும். ஆனா பாமர மக்கள் பாவப்பட்டவங்களுக்கு என்ன கேட்டா இந்த ஆயிரம் ரூபாங்கிறது பிக்சடு ஓட்டு. இந்த ஆயிரம் ரூபாய் கொடுத்தா இந்த ஓட்டு நமக்கு உறுதி. இந்த மாதிரியான எண்ணத்துலதான் இந்த அரசாங்கம் வந்து திமுக அரசாங்கம் கொடுத்ததோ தவிர மக்கள் நலத்துக்கு மகளிர் நல்லா இருக்கணுங்கிற விஷயத்துக்காக கொடுக்கல.
அது
நீங்க ஆயிரம் ரூபாய அனுப்பிட்டு என்ன பண்ணீங்க? அதுக்கு பின்னாடியே ஒரு லெட்டர் வந்து பாத்தீங்களா, உங்களுக்கு நாங்க ஆயிரம் ரூபாய் அழிச்சிருக்கோம், இது அப்படியாக்கும் இப்படியாக்கும், காலை நம்ம செய்து திமுக அரசாங்கம் இப்படி செய்யணும் ஒரு பெரிய வாழ்த்து மாதிரி அனுப்பி வச்சாங்க.
இல்லை, சமீ சமீபத்தில் ஒரு அறிக்கை வந்தது, விடுபட்ட பெண்களுக்கு எல்லாத்துக்கும் திருப்பி ஆயிரம் ரூபாய் எல்லாத்துக்கும் வந்துடும்.
எதுக்காக? ஆமா, எலெக்ஷன் வருது இல்ல, இப்ப ஏன் அறிவிக்கிறீங்கன்னா அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்.
ஓட்டு போடுறாலே இந்த புத்தி வரலையே.
ஆஹ் அதுதான் நான் என்ன சொன்னா, நீங்க அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் இப்ப திமுக அரசாங்கம் செய்த செயல் இந்த ஆயிரம் ரூபாய் கொடுத்ததுங்கிறதா பிக்சடா ஓட்டு வங்கி நமக்கு இந்த இருக்கணும் இவங்க நினைக்கிறாங்க. ஆனா அது நடக்காது.
இப்போ உள்ள பெண்கள் நீ ஆயிரம் ரூபாய் கொடுத்து அது ஏன் காசு தாண்டா அப்படின்ற அளவுக்கு மக்கள் மைண்ட் செட் ஆயிட்டு
சார் காலம் ஆயிரம் ரூபா கொடுத்துட்டு ஐயாயிரம் வாங்குறாங்க.
பிடுங்குது. எங்க இந்த டாஸ்மாக்கு யோசிச்சு பாருங்க. இந்த டாஸ்மாக்கு தமிழ்நாட்டுல ஒழிக்கணும்னு சொல்லி டாஸ்மாக்னால பாதிப்பு, டாஸ்மாக் நாங்க முதல் கையெழுத்தே டாஸ்மாக்கு ஒழிக்கிறதுக்கு தான் போடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. இன்னைக்கு டாஸ்மாக்கு அதிகப்படுத்துறாங்க, அதிகமாயிருக்கு. இந்த ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் ஆயிரத்தி இருநூறு டாஸ்மாக்கு தமிழ்நாட்டுல அதிகமாயிருக்கு.
சரி சார், அது செய்யறாங்க. யாரு கேட்கறாங்க? எதிர்கட்சி இல்லையா தமிழ்நாட்டுல?
எப்படி சார் கேட்க முடியும்? எதிர்கட்சி எப்படி கேட்பாங்க? கனிமொழி எதிர்கட்சியா இருக்கும்போது தானே இதை சொன்னாங்க.
ஆமா,
அவங்க கையெழுத்து முத கையெழுத்து நாங்க போடணும்னு போடலையே. தாலி எடுத்த விதவைகள் இருக்காங்க தமிழ்நாட்டுலன்னு சொன்னீங்களே, இப்போ இப்போ இல்லையா? விதவைகள் இல்லையா? டாஸ்மாக் ஏன் அடைக்கல?
கடந்த ஆட்சியில வந்து எடப்பாடியார் ஆட்சியில வந்து தினமும் ஒரு போராட்டம் திமுக கூட்டணி சார்பா எல்லாரும் பண்ணாங்க. ஆனா இப்ப அது பண்றதுக்கு ஆள் இல்லை இல்ல.
இல்ல இல்ல பண்றதுக்கு ஆள் இல்லைங்கிறத விட அதிமுக இல்ல, அதிமுகவும் போராட்டம் நடத்திட்டு தானே இருக்கு.
பி அப்படி செஞ்சா பிஜேபி மட்டும் தான் செய்யறாங்க.
சமீபத்துல ஈரோட்ல கூட ஒரு போராட்டம் நடத்துனாங்க பெரிய அளவுல, இந்த மது விலக்கு கொண்டு வரணும் அப்படின்ட்டு.
ஆமா சார், பிஜேபியோட மற்ற கட்சிகளும் அந்த அளவுக்கு பண்ண மாதிரி தெரியல.
இல்ல
இந்த போராட்டம் திமுக கூட்டணி ஒரு எதிர்கட்சிக்கா இருக்கும்போது நல்லா பண்றாங்க, அந்த அளவுக்கு இப்ப இல்லையே.
இல்ல அதுதான் முன்னெடுக்கலை இவங்க பெரிய போராட்டங்கள். ஆனா என்னன்னா தேவையில்லாத திட்டங்களும் நீங்க பழைய காலத்து மாதிரி எல்லாம் ஏமாத்திட்டு போக முடியாது. ஏன்னா மொபைல் போன்ல எல்லா பெண்களும் பாக்குறாங்க, தாய்மார்கள்.
சில பல ஏழப்பட்ட வீட்டுல இந்த குடும்பத்துல ஆயிரம் ரூபா வருதுன்னு சொல்லிட்டு அதுல கணவர் குடிக்கிற கணவர் மாதிரி ஐநூறு ரூபா கொடுத்து சண்டை போட்டு வாங்கிட்டு போய் கோட்டை அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க.
அதுங்களா நான் சொல்லலை, நீங்களே சொல்றீங்க. ஒரு வீட்டுல ஒரு கணவன் மனைவி பிரச்சனை, அந்த அம்மா என்ன சொன்னா, வேசரிசி உனக்கு கிடைச்சிருது, பருப்பு கிடைச்சிரு, சீனி கிடைச்சி, எண்ணெய் தந்துடுறாங்க, எல்லாம் ஃப்ரீ தான் உனக்கு கிடைச்சிருக்கு, அரிசி ஆயிரம் ரூபாயும் கிடைச்சிருக்கு, என்கிட்ட எதுக்கு நீ காசு கேட்கிற? அப்போ இந்த அப்ப நீ இந்த பணத்தை என்ன செய்வ? எனக்கு குடிச்சாதான் வேலை செய்ய முடியும் அப்படின்ட்டு இவன் என்ன பண்றான், ஒரு நாளைக்கு
என்கிட்ட பைசா இருக்காத உனா அரசு எல்லாமே கொடுக்குது, அப்ப வேலைக்கு போறோம்னா குடிக்க வைக்கிறாங்க,
அரசாங்கம் வேலையை வேலைக்கு போகணும், குடிக்கணும், வீட்டுக்கு வரணும். அப்போ அவன் குடும்பத்துக்கு வந்து தலைவனா இருந்து குடும்ப கஷ்டம் தெரிஞ்சா அவன் குடும்பத்துக்காக உழைச்சி கொடுப்பான். இப்ப அவன் குடிக்கிறதுக்காண்டி உழைச்சி அரசாங்கத்துக்கு பணத்தை கட்டுறான். அரசாங்கம் ஆயிரம் ரூபாய் இதில் கொடுக்கும். ஏங்க ஒண்ணும் இல்லைங்க, ஒரு நாளைக்கு ரெண்டு குவார்டர் கணக்கு பாருங்க, மூ முன்னூத்தம்பது ரூபா ஆச்சு. ஒரு மாசம் எவ்வளவு ஆச்சுன்னு கணக்கு பாருங்க, பத்தாயிரம் ரூபா பதினஞ்சாயிரம் ரூபா என்ன வருது? பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு மேல அவன் குடிக்கிறதை செலவு பண்றான். தனியார் கொடுத்திருந்ததை டாஸ்மாக் எடுத்தாங்க அப்படின்னா அவனுடைய வருவாயை பார்த்தாங்க. இந்த வருவாயை வச்சு அரசாங்கத்தை சிறப்பா நடத்திடலாமே, இது எதுக்கு தனியாருக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்ததுனாலதான் தனியார் மயமா இருந்தது அப்படியே அரசு இதாக மாத்தி டாஸ்மாகாக மாத்தினாங்க ஜெயலலிதா. அவ்வளவு வருமானம் இருக்குன்னு தெரிஞ்சுக்க. ஆனா இந்த அரசாங்கம் வந்து அதை டெவலப் பண்ணி டெவலப் பண்ணி இன்னைக்கு என்ன ஆயிட்டு வீதிக்கு ஒரு மதுக்கடையா வச்சு வசூல் மையம் மாதிரி உருவாக்கி. இந்த எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் ஒரு பெரிய மாற்றம் இருக்கும், அதுல மாற்றமே இல்லை.
ஒரு மாற்றம் வரும்.
இப்ப நீங்க எழுதி வச்சுருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க அடுத்து வேணா நீங்க பேட்டி எடுக்க ஒரு நாள் என்னை கூப்பிடுங்க சார், இப்படி பாரத் டிவி சார்பா வந்து வாங்க, நான் சொல்றேன்
சரி சார், புதுசா கட்சி ஆரம்பிக்கிற அவங்க பின்னாடி தானே போறாங்க, திராவிட கட்சி பின்னாடி தான் போறாங்க.
சார். எத்தனையோ பேர் சிரஞ்சீவியோட தான் கட்சி ஆரம்பிச்சாரு, பெரிய அளவுல பார்த்தாங்க, என்னெல்லாம் பார்த்தாங்க, கடைசியில அந்த போட்டு ஓடிட்டாங்க. ஏ சிவாஜி கட்சி ஆரம்பிச்சாரு, நடத்தினா போனாரு. இப்படி எத்தனையோ நடிகர்கள் என்ன பண்ணுவாங்க, ஒரு ஆசையில வருவாங்க. ஒண்ணு பாத பணத்தை பாதுகாக்க வருவாங்க, இன்னொன்னு ஓஹோ நம்ம இவ்வளவு ஃபேமஸா இருக்குமோ, நம்ம வந்து ஓட்டு கிடைச்சிருமோ அப்படின்னு எண்ணத்துல வருவாங்க. அதனால அதெல்லாம் நிலைன்னு சொல்ல முடியாது. விஜய் இன்னைக்கு இருக்காரு, ரைட்டு தான். ஆனா எவ்வளவு நாளைக்கு ஓடும் எப்படி?
இல்ல விஜய்னா விஜய்ன்னு சொல்லல, அன்னைக்கு வந்து கேப்டன் வந்தாங்க, அப்புறம் சீமான் வந்திருக்கிறாரு, இன்னைக்கு விஜய் வந்திருக்கிறாங்க.
அதான் சார் சொல்றேன், நடிகர்லாம் வாராங்க, இருக்காங்க. யாரையும் இந்து வந்து வந்தவரை வரவேற்கும்
தேசத்துக்காக எந்த கட்சி நல்லா செய்யுது, நம்ம இந்தியா முன்னேற எந்த கட்சி செய்யுது, அப்ப அதுக்கு நம்ம துணை நிற்போம். நம்மளும் ஜெயிப்போம், அவங்களும் ஜெயிக்கட்டும். என்ன யாரும் புதுசா வர வரமாட்டாங்க, எல்லாம் திராவிட கட்சி பின்னாடி தானே போறாங்க.
அது வரவே அதான் சார், எல்லாருமே வந்து நாட்டு மக்கள் மேலேயோ தேசத்துக்கு மேலேயோ அக்கறை இல்லை.
தேசத்து மேலேயே அக்கறை இல்லை
எனக்கு தெரிஞ்சு இப்போ தேசபக்தி மிக்க ஒரு கட்சி அப்படின்னா பிஜேபி எடுத்துக்கலாம். ஆனா நாளைக்கு அதுவும் இந்து விரோதமான செயல்பாட்டு நாங்க வன்மையா எதிர்ப்போம், அதுலயும் மாற்றம் இல்லை.
வேணும். எந்த எந்த கட்சியா இருக்கணுமா
எங்களுடைய இது எந்த கட்சி எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் இந்துக்கு ஆதரவா, இந்துக்கு எதிர்ப்பு இல்லாம நாங்க ஆதரவா இருக்கணும்னு கூட சொல்லல, சமநிலையோட பார்க்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கக்கூடிய கட்சிக்கு நாங்க ஆதரவுல இருப்போம். அதுல மாற்றம் எங்களுக்கு இப்போதைக்கு நம்பிக்கை பாஜக அரசு செய்யும்னு ஒரு நம்புறோம். அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு பெரிய மாற்றம் வரும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மாற்றத்துல இந்துக்கள் விழிப்புணர்வோட ஓட்டு போட்டாங்கன்னா போதும், அதுக்கான வேலையை நாங்க செய்வோம்.
அது இல்ல. தமிழ்நாட்டுல இந்துக்கள் மெஜாரிட்டியா இருந்துட்டு ஒரு இருபது முப்பது பர்சன்ட் கிறிஸ்தவ முஸ்லீம் மக்கள் இருக்கும். இவங்க கைகட்டி இருக்குது, இவங்களுக்கு அவமானம் தான், அது அவங்க தெரிய மாட்டாங்க. ஓகே சார், நன்றி. பாரதியின் மீடியா சார்பாக நேயர்கள் சார்போ நன்றி சொல்லிடுறோம்.
சந்தோஷம்,
வணக்கம்.
நன்றி.